அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, hope you all are doing well. இந்த வீடியோவில் Batticaloa சைட்டில் வந்து ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஆப்ப ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்களோட ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் போட்டு செய்கிறதால இது நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு இலகுவான ரெசிபி தான் இது. இது எப்படி செய்யலாம் என்று வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله.
இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு நம்ம பச்சை அரிசி தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் எடுத்து நல்லா கழுவிட்டு நாலு மணித்தியாலம் ஊற வைக்க போகிறேன். நாலு மணித்தியாலத்துக்கு பிறகு இது வந்து நல்லா உடையிற அளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து எடுத்திருக்கேன். இதோட சோறு ஒரு கப் சேர்த்துட்டு அதே அளவுலேயே தேங்காய் துருவல் வந்து ஒரு கப் சேர்த்துக்கிறேன். கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி வந்து இந்த அரிசியோட அளவில் இருக்கிற மாதிரி சேர்த்து கொஞ்சம் திக்காக அரைத்தெடுத்துக்கணும். சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஆப்ப பேட்டரில் கொஞ்சம் எடுத்து கஞ்செல்லாம் காய்ச்சி சேர்ப்பாங்க. இதெல்லாம் செய்யவே தேவைப்படாது. இந்த மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ஆப்ப பேட்டரை நல்லா பொங்கி வர அளவுக்கு நம்ம புளிக்க வைக்கணும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கிளைமேட் நல்லா கூலாக இருக்கிறதால இந்த மாவு புளிச்சு வர்றதுக்கு லேட் ஆகும். எனக்கு வந்து பன்னிரெண்டு மணித்தியாலத்துக்கு மேலே தான் எடுத்தது. இதை வந்து கேஸுக்கு பக்கத்தில் தான் நான் வைத்திருந்தேன். இது மாதிரி சூடான இடத்துல நீங்களும் வைத்துக்கோங்க. சரியாக பன்னெண்டு மணித்தியாலங்கள் புளிக்க வைத்திருந்தேன். பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கி. இப்போ இந்த புளிக்க வைத்த மாவோட கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கூட கோகோனட் மில்க் வந்து நல்லா திக்காக ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஆப்ப பேட்டர் ரெடி ஆகிட்டு அடுத்ததாக நல்லா திக்காக கோகோனட் மில்க் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன். அதோட சீனி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆப்ப சட்டியை நல்லா சூடாக்கணும். ஃப்ளேமை வந்து மீடியமுக்கு வைத்துக்கோங்க. சட்டி நல்லா சூடானதும் நமக்கு எந்த சைஸில் ஆப்பம் செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா சுற்றிக்கோங்க.
இது மாதிரி நல்லா சுற்றின உடனே நம்ம எடுத்து வைத்திருந்தோம் இல்லையா சீனியெல்லாம் மிக்ஸ் பண்ணி கோகோனட் மில்க், அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து அடுப்பில் வைத்து நல்லா மூடி வச்சுக்கணும். அடுப்பை வந்து குறைத்தே வைத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே ஆப்பம் ரெடி ஆகிடும். இது வந்து நான்ஸ்டிக் சட்டி என்பதால் ஆப்பை வந்து ரெடி ஆகின உடனே நம்ம கையாலே எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வேறு சட்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆப்பம் செய்யும்போதும் ஆயில் வந்து நல்லா பூசிக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு ஆப்பம் செய்து காட்டுறோம் பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மெத்தடில் நீங்களும் ஆப்பம் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இலகுவான முறையில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.